பரத்வாஜ முனிவரின் மகன் துரோணன் தன் தந்தையின் ஆசிரமத்தில் பயின்றபோது பாஞ்சால இளவரசன் துருபதனுடன் நண்பனாகிறான். வளர்ந்த பின் என் ராஜ்யத்தில் பாதியை உனக்களிப்பேன் என துருபதன் ஒரு நாள் அவனுக்கு வாக்களிக்கிறான். துரோணனும் இதை நம்புகிறான். காலங்கள் செல்ல துரோணன் வில்வித்தையில் நிகரற்று வளர்ந்தாலும் உலக பற்றின்மையால் வறுமையில் உழல்கிறான். கிருபியை மணந்து அஸ்வதமன் என்னும் புதல்வனை பெறுகிறான். வறுமையால் அஸ்வதமன் பால் சுவையறியாது வளர்கிறான். ஒரு நாள் நண்பர்கள் மாவு கரைச்சலை பாலாக கொடுத்ததை நம்பி ஏமாந்து அதை பருகுகிறான். இதை கண்டு மனம் நொந்த கிருபி, தயவு செய்து உங்கள் நண்பன் துருபதனிடம் சென்று அவர் அளித்த வாக்கை குறித்து கேளுங்கள் என்று துரோணனை அனுப்புகிறாள். துரோணனும் தன் பழைய சிநேகிதனை காண புறப்பட்டான். ஆனால் அன்று இளவரசனாக இருந்த துருபதன் இன்று பாஞ்சாலத்தின் அரியணையில் அமர்ந்திருந்தான். அரச சபையில் துரோணன் துருபதனுக்கு அவனது பழைய வாக்கை நினைவுபடுத்தி ராஜ்யத்தில் பாதியை கேட்கிறான். ஆனால் அதிகார மமதையில் இருந்த துருபதனோ ஏளனமாக சிரித்து துரோணனை அவமதித்து அனுப்புகிறான். நட்புக்கு செய்யப்பட்ட துரோகம் அது. அந்த அவமானத்தை துரோணனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த கணமே துருபதனை பழி தீர்க்க சூளுரைக்கிறான். அந்த சபதமே பின்னாளில் மகாபாரத பெரும் போருக்கு வித்திட்ட பல காரணங்களில் ஒன்று. மகாபாரத சீரிஸோட அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.